கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவர். மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்கு வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் ஆகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயும் இருக்கிறார். எபிரேயர் 7:25. இங்கிலாந்து தேசத்தை சேர்ந்த வக்கீல் பிராங்க் மாரிசன். இவர் கடவுளே இல்லை என்று மறுதலிக்கும் ஒரு நார்த்திகன். தனது கருத்துக்களை மக்களிடம் அடித்து சொல்லுவான். இயேசுவானவர் மரணமடைந்து உயிரோடு எழுந்ததை ஒத்துக்கொள்ளவே முடியாது என்று தனது திறமையான பேச்சுக்களால் சவாலிட்டு பேசுவான். கடைசியில் இயேசு உயிரோடு எழும்பவில்லை என்பதை குறித்து ஒரு புத்தகம் எழுத விரும்பினான். மறுநாளே தன் வேலையை ஆரம்பிக்க எண்ணினார். ஆனால் இயேசு உயிரோடு எழும்பவில்லை என்று எழுத வேண்டுமானால் வேதத்தை நன்கு வாசித்து அறிந்தால்தான் முடியும் என்று உணர்ந்தான். வேதத்தையும் வாங்கி வாசிக்க ஆரம்பித்தான். வாசிக்க வாசிக்க உயிருள்ள ஜீவனுள்ள வேத வசனங்கள் அந்த மனிதரோடு பேச ஆரம்பித்தது. அவர் வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து வியந்து போனார். ஆனால் அவர் புத்தகம் எழுதினார். என்ன புத்தகம் தெரியுமா? இயேசு நிச்சயமாகவே உயிர்த்தெழுந்தார் என்று அதிக ஆதாரபூர்வமாக எழுதி முடித்தாராம். அவர் ஆங்கிலத்தில் எழுதிய Who Moved the Stone என்ற புத்தகம் இன்று அநேகரின் வாழ்க்கையை மாற்றியுள்ளது. இன்று நாம் வேத வசனத்தின்படி நடக்கிறோமா? வேதத்தை வாசிக்க வாசிக்க நம்மை அது உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது, நம்மை ரட்சிக்க வல்லமை உள்ளதாக இருக்கிறது. நாம் எப்பேற்பட்ட நிலைமையில் இருந்தாலும் இந்த வேத வசனங்கள் நம்மை ரட்சிப்பின் பாதையில் நடத்துகிறது. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் இன்றும் ஜீவனுள்ளவராய் இருக்கிறார். நமது மாம்ச கண்களால் அவர் உயிரோடு இருப்பதை காண முடியாவிட்டாலும் அவரை நம்பும்போது, அவர் ஜீவனுள்ள வார்த்தையை நாம் வாசிக்கும்போது, தேவன் ஒவ்வொரு நாளும் ஜீவனுள்ள தேவனாய் இருந்து நம்மை வழிநடத்துவதை நாம் ஒவ்வொரு நாளும் உணர முடியும். வேதத்தின் வார்த்தையை கொண்டு நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நம்மை குறித்து சொன்ன வார்த்தைகளில் ஒன்றையும் ஆண்டவர் கீழே போடுவதில்லை. நமக்கென்று குறிக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை நம் வாழ்க்கையில் நிறைவேற்றி முடிக்க சித்தமுள்ளவராய் இருக்கிறார். முற்றும் முடிய ரட்சிக்க வல்லமையுள்ள தேவனின் பாதத்தில் நாம் அமர்ந்திருப்போம். வேதத்தை தியானம் செய்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு நீர் இன்றைக்கும் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறபடியால் முற்றும் முடிய ரட்சிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர். எங்களது வாழ்க்கையிலும் நாங்கள் வழி தவறி போகாதபடி ஆண்டவரே உமது வேதத்தை பற்றி பிடித்து கொண்டு என்னை ரட்சிக்க வல்லவர் என்பதை உணர்ந்து நடக்க கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.